சென்னையில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்திய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறையினருடன் சுமார் மூன்று மணி நேரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். காவல்துறையினரின் நடவடிக்கையை கண்டித்து பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக திமுகவினர் போட்டி போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க இப்ப பேசுறதும் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கிறேன். நாங்க அமைதியா பண்றதை நீங்க தான் இப்ப நீங்க கலவரமாக்குறீங்கன்னு நான் சொல்றேன். நான் யாரு? நான் தீவிரவாதியா?
மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதால் சுமார் மூன்று மணி நேரமாக காவல்துறையினருடன் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகளே இவை. மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாடு பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் தெலங்கானா முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைக்க வந்தார். சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் என கூறி கையெழுத்து இயக்கத்துக்கு அனுமதி மறுத்த காவல்துறையினர் தமிழிசையை அங்கிருந்து நகர்ந்து செல்ல முடியாதபடி அவரை சூழ்ந்து நின்றனர். அப்போது எதற்காக தன்னை சுற்றி வளைத்து நிற்கிறீர்கள் என போலீசாரிடம் தமிழிசை கேள்வி எழுப்பினார்.
இல்ல இல்ல அனுமதி ஏற்கனவே சொல்லிட்டோங்க. நாங்க நேற்று தான் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஒண்ணும் இல்லைங்க, நாங்க ஒரு கையெழுத்து வாங்க. பாமர மக்களுக்கு பாமர மக்களுக்கு நாங்க வந்து நீங்க மூணு மூணு மொழி சொல்லிக் கொடுங்கன்றது மிக சட்டிலா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப அமைதியா, ரொம்ப அமைதியா. நீங்க இப்ப பேசுறதும் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கிறேன்.
போலீசாரும் விடாப்பிடியாக அங்கேயே இருக்க, நான் என்ன மாநாடு நடத்தவா வந்தேன், இப்படி பிடித்து வைத்துள்ளீர்களே என்று தமிழிசை வாக்குவாதம் செய்தார்.
போராட்டம் கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது. நாங்க அமைதியா பண்றதை நீங்க தான் இப்ப நீங்க கலவரமாக்குறீங்கன்னு நான் சொல்றேன். என்ன சுத்தி இவ்வளவு பேர் ஏன் நிக்கிறீங்க? நான் யாரு? நான் தீவிரவாதியா? எதுக்கு நிக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன். ஏங்க, இது எம்ஜிஆர் நகர், நான் இந்த ஏரியால நாற்பது வருஷமா இருக்கேன். அந்த பிளாட்ஃபார்ம்ல நான் நின்னுகிட்டு இருக்கேன்.
ஆனாலும் போலீசார் அனுமதி வழங்காத நிலையில் தமிழிசையை கைது செய்ய போலீசார் தயாராகினர். உடனே அங்கிருந்த பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அண்ணா பிரதான சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முழக்கமிட்டுக் கொண்டிருந்த பாஜகவினரை போலீசார் கைது செய்து குண்டுக்கட்டாக வாகனத்தில் ஏற்றினர். மற்றொரு பக்கம் கைதாக மறுத்து சுமார் மூன்று மணி நேரமாக வாக்குவாதம் செய்து வந்த தமிழிசை பத்து கையெழுத்தாவது வாங்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என பிடிவாதமாக இருந்தார். பின்னர் சிலரிடம் கையெழுத்து பெற அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை மக்கள் நலனுக்காக மூன்று மணி நேரம் வெயிலில் நின்றதாக கூறினார்.
நான் என்ன கேட்கிறேன், பொதுமக்களை ஒரு அரசியல்வாதி சந்திப்பதை தடுப்பதற்கு இவர்கள் யார்? அப்ப தனி மனித உரிமை தமிழகத்தில் மிதிக்கப்படுகிறதா? ஸ்டாலின் அரசு, இந்த கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயந்திருக்கிறார்கள். கெடுபடியெல்லாம் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு டாக்டரா எனக்கு தெரியும், ஒரு மூன்றரை மணி நேரம் வெயில்ல தண்ணி கூட குடிக்காம நான் நின்னு இருக்கேன் மக்களுக்காக. எங்களது போராட்டம் தொடரும்.
இதனிடையே அங்கு வந்த திமுகவினர் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் தமிழிசையை கைது செய்ய வலியுறுத்தியும் போராட்டம் நடத்தினர்.
கையெழுத்து இலக்கம் என்ற பெயரில் போலியாக மக்களிடம் சென்று அவர்கள் விருப்பத்திற்கும் மீறி கட்டாயப்படுத்தி, அவர்கள் தொண்டர்கள் கட்டாயப்படுத்தி மக்களிடம் கையெழுத்து பெறுகிறார்கள். எந்த அனுமதியும் இன்றி மக்களுக்கு இடையூறாக இதை எடுத்துக்கொண்டு இன்ற இப்போ பொழுதும் பாஜகவினரை சேர்ந்தவர்கள் இங்கு மக்களை மிகவும் அவர்கள் அன்றாட வேலைகளை மேற்கொள்ள தடை தடை செய்யும் விதமாக இங்கு பெரிய அளவில் போராட்டங்களை எடுத்துரைக்கிறார்கள்.
மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ஆதரவாகவும் ஒரே இடத்தில் இரு தரப்பினர் அனல் பறக்க போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மார்டினுடன் சுபாஷ் பிரபு.